Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் உயரப்போகும் மின் கட்டணம், வெளியான அதிர்ச்சி தகவல். ஜெனீவாவில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி குரல். பொதுக்குடியிருப்பு திம்பிளையில் மூன்று துப்பாக்கிகளுடன் இளம் குடும்பஸ்தர் கைது. பயணிகளால் காப்பாற்றப்பட்ட சாரதி, தேடிச் சென்று பேருந்து நடத்துனரை கொடூரமாக தாக்கிய நபர். மைத்திரிக்கு கொழும்பில் வீடு வழங்க முன்வைந்த தொழிலதிபர்கள். அரசாங்கத்திற்கு மஹிந்தவின் சாட்டையடி பதில். அனுர ஆட்சியில் கேள்வியே படாத அந்த செய்தி, டில்வின் பெருமிதம். மாணவனின் காதை பதம் பார்த்த சக மாணவன் கைது. காத்தான்குடி பிரதான வீதியில் விபத்துக்குள்ளான சொகுசு பேருந்து. பாகிஸ்தானில் துயரம், உயிருடன் புதைத்த குழந்தைகள். தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாத கால பகுதிக்குள் மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது நட்டத்தில் இயங்குவதாக கூறப்படும் இலங்கை மின்சார சபையினால் மின்சார கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஏழு தசம் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களுக்கு மூன்றாவது கட்டண திருத்தத்தை கோரிக்கையாக விடுத்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் இந்த காலாண்டில் இலங்கை மின்சார சபைக்கு ஏழு தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் நிதி செலவுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடும்போது மின்சார சபைக்கான நிதி செலவுகள் இரண்டு தசம் நான்கு எட்டு பில்லியனாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்கள் கருத்துக்களை கோரி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதிக்குரல் மீண்டும் எழுப்பப்பட்டுள்ளது. கொழும்பு ஷங்கரிலா விருந்தகத்தில் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்த இருபது வயதான ஊழியர் விகங்க தேஜந்தவின் தந்தை சுராஜ் நிலங்கு சர்வதேச தொண்டு நிறுவனங்களின் சார்பாக உரையாற்றினார். அவரது உரையில் தாக்குதலை நடத்தியவர்கள் மட்டுமல்லாமல் பின்னணியில் இருந்த அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டதுடன் ஒரு சுயாதீனமான, விரைவான, முழுமையான குற்றவியல் விசாரணை அவசியம் என்றும் சுட்டிக்காட்டினார். அதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று தற்சமயம் ஓராண்டு கடந்த போதிலும் பாதிக்கப்பட்டோர் நீதி பெறும் நம்பிக்கைகள் மங்கிக் கொண்டிருப்பதாகவும் மூளையாக செயல்பட்டவர்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் கவலை தெரிவித்தார்.
மேலும் தாக்குதலுக்கு முன் கிடைத்த எச்சரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டதையும் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படாததையும் கடுமையாக விமர்சித்த சுராஜ் நிலங்க இதனால் நூற்றுக்கணக்கான வழிபாட்டாளர்கள் மற்றும் விருந்தினர்கள் உயிரிழக்க நேரிட்டதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார சமூக உளவியல் ஆதரவு உட்பட முழுமையான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய அவர் இலங்கை அரசு சர்வதேச வழிமுறைகளுடன் ஒத்துழைத்து உண்மையான பொறுப்பு குரலை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். புதுக்குடியிருப்பு திம்பிலியில் சட்டவிரோத துப்பாக்கியுடன் இளம் குடும்பஸ்தர் ஒருவரை கைது செய்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு திம்பிலியில் உள்ள வீடு ஒன்றில் சட்டவிரோதமாக துப்பாக்கியொன்றினை மறைத்து வைத்திருப்பதாக முல்லைத்தீவு மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்த ரகசிய தகவலினை அடுத்து புதுக்குடியிருப்பு போலீசாரால் குறித்த துப்பாக்கி மீட்கப்பட்டதுடன் அதனை தமது வீட்டில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் தெம்பிலி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளார். கொழும்பிலிருந்து கதிர்காமம் நோக்கிச் சென்று இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நடத்துனர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை காலையில் வைத்து அவர் தாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காட்டுப்பத்த டிப்போவைச் சேர்ந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து கொழும்பிலிருந்து காலி நோக்கி சென்ற தனியார் பேருந்தை களுத்துறையில் முந்திச் சென்றுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த தனியார் பேருந்தின் ஓட்டுநர் அந்த நேரத்தில் இலங்கை போக்குவரத்து சபை நடத்துனரை தாக்க முயன்றுள்ளதால், ஆனால் பேருந்தில் பயணித்த பயணிகளின் தலையீடு காரணமாக அவர் தடுக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து காலிக்கு வந்து பயணிகளை இறக்கிவிட்ட போது முச்சக்கர வண்டியில் வந்த தனியார் பேருந்தின் ஓட்டுநர் நடத்துனரை தாக்கியுள்ளார். அந்த நேரத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஓட்டுநர் காயமடைந்த நடத்துனரை பயணிகளுடன் பேருந்தில் இருந்து காலி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தலையிட்டு காயமடைந்த நடத்துனரை நோயாளர் காவுகை வண்டியை அழைத்து மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். அவர் தற்போது காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் வந்த பயணிகள் வேறு ஒரு பேருந்தில் மாற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக காலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு வீடுகள் வழங்க மூன்று தொழிலதிபர்கள் விருப்பம் வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பில் அவர்கள் வீடுகள் வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் மைத்ரிபால சிறிசேன இன்னும் அந்த வீடுகளை ஏற்க விருப்பம் தெரிவிக்கவில்லை எனவும் குறிப்பிடப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது தற்போதைய உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து மிக விரைவில் வெளியேறுவார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடந்த பதினாறாம் தேதி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கான கோரிக்கைகள் பல அரசாங்க நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார்.
இந்த அரசாங்கம் ஒரு கையாலாகாத அரசாங்கம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ரோகித அபேகுணவர்த்தனவின் பிறந்த நாளை முன்னிட்டு களுத்துறை இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தபோது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு மஹிந்தவிடம் ஒரு வருடத்தை நிறைவு செய்த அரசாங்கத்தின் நிலை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், இந்த அரசாங்கம் ஒரு சோம்பேறித்தனமான அரசாங்கம் என்றும் செய்யும் ஒரு வேலையிலும் பயனில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் கடந்த ஆண்டில் எங்கும் பசி பற்றிய செய்திகள் இல்லை என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை செய்தித்தாள் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த டில்வின், மக்களின் நெருப்பு அணைந்து விட்டதாக நாங்கள் நினைக்கின்றோம். திவாலான நாட்டை நாங்கள் கைப்பற்றினோம். சில இடங்களில் மக்களுக்கு உணவிருக்கவில்லை. மக்கள் பாகற்காய் சாப்பிட்டு வாழ்வதாக செய்திகள் வந்தன. ஆனால் இந்த அரசாங்கத்தின் ஆண்டில் எங்கும் பசி இருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. பொருட்களின் விலைகளை நாங்கள் கட்டுப்படுத்தியுள்ளோம். அப்போது விலைகள் மிக அதிகமாக இருந்தன. தொழிலதிபர்களிடம் கேட்டால் சந்தையில் பொருட்களின் விற்பனை அதிகமாக இருப்பதாக எல்லோரும் கூறி வருகின்றனர். ஒரு வருடத்தில் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளோம். ஆனால் நாம் செல்ல வேண்டிய தூரம் அதிகம். ஆனால் இந்த குறுகிய காலத்தில் மக்களுக்கு எவ்வளவு நிவாரணம் அளித்துள்ளோம். விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானியம் இருபத்தைந்தாயிரமாக உயர்த்தப்பட்டது. ஜனவரி முதல் ஏழை பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்கள் வாங்க ஆறாயிரம் வழங்கப்பட்டது. மேலும் நிவாரணம் பெறுபவர்களின் நிவாரணம் அதிகரிக்கப்பட்டது. நிவாரண காலம் நீடிக்கப்பட்டது. கடினமான பொருளாதாரம் இருந்தபோதும் அரசியலில் எங்கள் சலுகைகளை குறைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கினோம். அதனை புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பதிமூன்று வயது பாடசாலை மாணவனின் காது பகுதியில் கடுமையாக தாக்கிய பதினான்கு வயது பாடசாலை மாணவன் இங்கிரிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மாணவர் இங்கிரிய இருபது அக்கறை பகுதியைச் சேர்ந்தவர். பாதிக்கப்பட்டவர் இங்கிரிய மருத்துவமனைக்கு அருகில் வசிக்கும் மாணவர். சம்பவத்தின்படி எட்டாம் வகுப்பில் படிக்கும் இரண்டு மாணவர்களுக்கிடையே ஒரு சிறிய வாக்குவாதம் நடந்ததாகவும் அதில் ஒருவர் ஒன்பதாம் வகுப்பில் படிக்கும் தனது நண்பரிடம் சம்பவம் குறித்த விவரங்களை கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் சம்பவத்தை தனக்கு சொன்ன மாணவனுக்கு வாக்குவாதத்துடன் ஈடுபட்டு மற்றொரு மாணவனின் காதில் குத்தியதாகவும் தாக்கப்பட்ட மாணவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்கப்பட்ட மாணவனின் குடும்ப உறுப்பினர்கள் அவரது நிலை குறித்து தடவியல் மருத்துவ அறிக்கையுடன் இங்கிரிய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பின்னர் தாக்கப்பட்ட மாணவர் இங்கிரிய காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை காவல்துறை பரிசோதகர் கொலுராவின் வழிகாட்டுதலின் கீழ் கைது செய்யப்பட்டு காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டு ஹொரணை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து லொரியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. காத்தான்குடி காவல்துறை பிரிவிலுள்ள பகுதியில் குறித்த சொகுசு பேருந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை காத்தான்குடி பிரதான வீதியில் லொரி மற்றும் முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தும் கொழும்பிலிருந்து கல்முனை நோக்கி சென்று லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனை அடுத்து பேருந்தின் பின்னால் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து கல்முனை நோக்கி சென்ற லொரி பிரதான வீதியின் சாலையோரமாக உள்ள உணவகம் ஒன்றில் நிறுத்துவதற்காக வீதியோரமாக நிறுத்தப்பட முற்பட்ட போது பேருந்து வேக கட்டுப்பாட்டினை இழந்து லொரியின் பின்னால் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டி மற்றும் அதிசொகுசு பேருந்தின் முன்பகுதி பாரிய சேதத்துக்குள்ளானதுடன் லொரியின் பின்பகுதியும் சேதத்திற்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் எவருக்கும் உயிராபத்து ஏற்படாத நிலையில் பேருந்தின் சாரதி நடத்துனர் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். பாகிஸ்தானின் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் எட்டு சிறுவர்கள் உயிருடன் புதைந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள செயல்பட்டு வந்த ஒரு பயிற்சி கூடத்தின் மேற்கூரை சனிக்கிழமை மாலை பெயர்ந்து விழுந்ததில் அந்த கட்டிடத்தின் உள்ளே இருந்த ஒன்பது மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டுள்ளனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற இடிபாட்டுக்குள் சிக்கியவர்களை பத்திரமாக மீட்க மீட்புக் குழுவினர் போராடியுள்ளனர். அதில் மூன்று குழந்தைகள் உயிர் பிழைத்துள்ளதுடன் ஏனையவர்கள் விபத்துக்குள்ளாகியுள்ளனர். எனினும் பிறர் இந்த விபத்தில் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அண்மையில் பெய்த மழையினால் விபத்துக்குள்ளான கட்டடத்தின் கட்டுமானம் சிதலடைந்ததாகவும் அதை சீரமைக்காமல் விட்டதே கூரை இடிந்து விழுந்ததற்கு காரணம் எனவும் மேலும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.